அழகர் தேவன் கோட்டை ஓடிருங்க ஓடிருங்க. அழகர் தேவன் கோட்டை பாண்டி அவர்கள் விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வண்டி வண்டி வெளியில போட்டு வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளியில போட்டு கவனம் கவனம் கவனம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜே ஏ எஸ் கே அதிரா அவரது அய்யாத்துரை காலை. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா சார்பாக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் விரட்டுகிற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தானு விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கட்டுடல் வேலியா?
கருமை நிற நாயகனா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரம் பாண்டி சீப்பையா ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சென்னகரம் பட்டி மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கீரம் பாண்டி சீப்பையா அவரது ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம் பட்டி மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா, அந்த அழகர் வளையானுக்கு பெருமை சேர்த்திடா மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குல ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜே ஏ எஸ் கே அதிரா அவரது அய்யாத்துரை காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா சார்பாக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அப்ப இந்த பக்கம் தள்ளி வந்துருங்க. முன்னாடி நிக்கிறவங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஒட்டி வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. பசங்க வந்து மேல விழுந்துருவாங்க, இங்கிட்டு வந்துருங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து,
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணாமலை நகர் மலர் ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உண்மையிலேயே சிறப்பான ஒரு ஒலிபெருக்கி. சவுண்டு வைங்க வைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம் எல்லா ஊர்லயும். வச்ச சவுண்டு இன்னும் குறையல. அண்ணாமலை நகர் மலர் ஆடியோஸ் அண்ணாமலை நகர் உரிமையாளர் கருப்பையா அவர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணாமலை நகர் மலர் ஆடியோஸ் மலர் ஆடியோஸ் மலர் ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜே ஏ எஸ் கே அதிரா அவரது அய்யாத்துரை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கீரம் பாண்டி சீப்பையா அவரது ஐயனார் கோவில் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்று முதல் இன்று வரை வடமாடு புகழ் பெற்ற சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் குல ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது. சூரமடை மண்ணிலே புனித குழந்தை தெரசம்மாள் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை C J A S K Athira அவர் அதிரா அய்யாத்துரை அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். விழா குழுவின் சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் எருதுகட்டு எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய எக்கச்சக்கமான வடமாடு காளைகளை உருவாக்கிய காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் காஞ்சிரங்குடி அண்ணன் ஆதித்தன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் வைந்தர் காஞ்சிரங்குடி மண்ணில் வைந்தர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகள், வடமஞ்சு விரட்டு காளைகள், வெளிவிரட்டு காளைகளை உருவாக்கிய காஞ்சிரங்குடி மண்ணில் வைந்தர் அருமை அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணில் வைந்தர் எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகள் வடமஞ்சு விரட்டு காளைகளை உருவாக்கிய புகழுக்கு சொந்தக்காரர் காஞ்சிரங்குடி மண்ணின் வைந்தர் ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை J A S K Athira அய்யாத்துரை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தியா குழு சார்பாக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பி மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, வீரத்தை நிலை நாட்டுவதற்கு கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜே ஏ எஸ் கே அதிரா அவரது அய்யாத்துரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆர் எஸ் மங்களா மகா சாத்தையா குழு சார்பாக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர், ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை கழக செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா ஜே ஏ எஸ் கே அதிரா அய்யாத்துரை அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
இல்லை கண்ணில் கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜே ஏ எஸ் கே அதிரா அவரது அய்யாத்துரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா குழு சார்பாக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு.
ஆண்கள் விசில் சத்தல் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்துடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. போய் கவனம் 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 கவனம். ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா குழு சார்பாக புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். கவனம் கவனம், வெற்றி பெற்றதாக.